J K செய்திகளின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
புதிய விசா முறைமை காரணமாக சுற்றுலா பயணிகள் பெரும் அசௌகரியங்களை எதிர்கொண்டுள்ளதாக தெரிவிப்பு. பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பளம் அதிகரிப்பு. இன்று முதல் சீமெந்தின் விலை குறைப்பு. இந்தோனேஷியாவின் எரிமலை வெடிப்பை தொடர்ந்து சுனாமி எச்சரிக்கை விடுப்பு. கனடாவில் தப்பிச் சென்ற திருடனால் ஏற்பட்ட வாகன விபத்தில் நால்வர் உயிரிழப்பு.
செய்திகள் தொடர்கின்றன. பெருந்தோட்ட தேயிலை தொழிலாளர்களின் நாளாந்த சம்பள அதிகரிப்பு தொடர்பான அதிவிசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. இதற்கமைய குறைந்தபட்ச நாளாந்த சம்பளம் ஆயிரத்து முன்னூற்று ஐம்பது ரூபாவாகவும் நாளாந்த விசேட கொடுப்பனவாக முன்னூற்று ஐம்பது ரூபாவும் வழங்க நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் பெருந்தோட்ட தேயிலை தொழிலாளர்களுக்கான நாளாந்த மொத்த கொடுப்பனவு ஆயிரத்து எழுநூறு ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை மேலதிக தேயிலை கிலோ ஒன்றிற்காக வழங்கப்படும் கொடுப்பனவும் எண்பது ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை கைப்பற்றி வரும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் செயற்பாடுகளை தோற்கடிக்க இன்றைய மே தினத்தை தீர்க்கமான நாளாக பயன்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் பசில் ராஜபக்ச உள்ளிட்ட பொதுஜன பெரமுன தலைவர்கள், கட்சியின் தொகுதி அமைப்பாளர்கள் மற்றும் முன்னாள் உள்ளூராட்சி உறுப்பினர்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய தேசிய கட்சியை மிஞ்சும் வகையில் மே தின பிரச்சாரத்தை நாடளாவிய ரீதியில் முன்னெடுக்கவும் மே தின கூட்டங்களில் அதிகபட்சமான கட்சி உறுப்பினர்களை பங்கேற்க செய்யவும் இரண்டு அடிப்படை கட்டளைகள் வழங்கப்பட்டுள்ளன. இந்நடவடிக்கைகளுக்காக உள்ளூராட்சி தலைவர்களுக்கு பெருமளவு நிதியுதவி வழங்கப்பட்டுள்ளது. நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் தாமரை மொட்டு அலங்காரத்தை நடைமுறைப்படுத்துமாறும் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. அத்துடன் ஐக்கிய தேசிய கட்சியை மிஞ்சும் வகையில் சுவரொட்டிகள் ஒட்டுவதற்கு தேவையான சகல பணமும் வழங்கப்பட்டுள்ளது. கட்சியினரை மே பேரணியில் பங்கேற்க வைப்பதற்கு தேவையான பணமும் வழங்கப்பட்டுள்ளதுடன் ஐக்கிய தேசிய கட்சியை தோற்கடிப்பதற்கு பசில் ராஜபக்சவும் நாமல் ராஜபக்சவும் இணைந்து இந்நடவடிக்கைகளை எடுத்துள்ளதாகவும் அரசியல் வட்டாரங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன.
கொழும்பு நுகர்வோர் விலைச்சுட்டனில் வருடாந்த புள்ளி மாற்றத்தினால் அறவிடப்படும் பிரதான பணவீக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் மாதத்தில் பூஜ்ஜியம் தசம் ஒன்பது வீதமாக இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரலில் ஒன்று தசம் ஐந்து வீதமாக உயர்வடைந்துள்ளது. இதில் உணவு பணவீக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் மாதத்தில் மூன்று தசம் எட்டாக இருந்து ஏப்ரல் மாதத்தில் இரண்டு தசம் ஒன்பதாக குறைவடைந்துள்ளது. அதேபோன்று உணவு அல்லாத பணவீக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரலில் பூஜ்ஜியம் தசம் ஒன்பதாக அதிகரித்துள்ள நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் மாதத்தில் பூஜ்ஜியம் தசம் ஐந்து வீதமாக பதிவாகியிருந்தது. மக்கள் தொகை கணக்கெடுப்பு மற்றும் புள்ளி விவர திணைக்களம் வெளியிட்டுள்ள சமீபத்திய அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் இன்று முதல் அமுலுக்கு வரும் வகையில் சீமேந்து விலையை குறைக்க சீமேந்து நிறுவனங்கள் தீர்மானித்துள்ளன. இதன்படி ஐம்பது கிலோகிராம் சீமேந்து மூட்டையின் விலை ஐம்பது ரூபாவினால் குறைக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இப்புதிய விலை திருத்தத்தின்படி சீமேந்து மூட்டை ஒன்றின் விலை இரண்டாயிரத்து நானூறு ரூபாவாக விற்பனை செய்யப்படும் எனவும் சீமேந்து நிறுவனங்கள் அறிவித்துள்ளன.
புதிய விசா முறைமையில் ஏற்பட்டுள்ள தொழில்நுட்ப சிக்கல்களின் காரணமாக நாட்டிற்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை குறைவடையும் சாத்தியம் அதிகரித்துள்ளதாக சுற்றுலா அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் இவ்வாறு கருத்து வெளியிட்டார். இந்த புதிய விசா நடைமுறையில் ஏற்பட்டுள்ள தொழில்நுட்ப சிக்கல்கள் வருடாந்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையினை இரண்டு லட்சத்து முப்பதினாயிரமாகவும் வருடத்திற்கான சுற்றுலா வருமானத்தின் நானூற்று இருபத்தி ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலர்கள் இழப்பினையும் ஏற்படுத்தும் சாத்தியம் அதிகரித்துள்ளதாகவும் ஹரின் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். புதிய விசா முறைமையில் ஏற்பட்டுள்ள தொழில்நுட்ப சிக்கல்கள் எதிர்வரும் மே மாதம் ஏழாம் தேதிக்குள் நிவர்த்தி செய்யப்படும் எனவும் அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தினால் இயக்கப்படும் இலத்திரனியல் பயண அங்கீகார முறையிலிருந்து ஐபிஎஸ், ஜிபிஎஸ் மற்றும் விஎஃப்எஸ் குளோபலால் இயக்கப்படும் தளத்திற்கு சென்று இது தொடர்பிலான மேலதிக தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியும். இப்புதிய தளத்தின் கீழ் எழுபத்தி ஐந்து அமெரிக்க டாலர் செலவில் பல நுழைவு விசா அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதுடன் இவை ஒவ்வொன்றும் அதிகபட்சமாக அறுபது நாட்கள் மாத்திரமே செல்லுபடியாகும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதில் இடிஏயால் முன்னர் வழங்கப்பட்ட ஒற்றை நுழைவு விசா விருப்பங்கள் சேர்க்கப்படவில்லை. அது மாத்திரமன்றி இப்புதிய விசா முறைமையை இயக்குபவருக்கு சேவை கட்டணமாக பதினெட்டு தசம் ஐந்து அமெரிக்க டாலர் கட்டணமும் வசூலிக்கப்படுகின்றது. இந்நிலையில் இந்த முப்பது நாள் ஒற்றை நுழைவு விசா சேர்க்கப்படாதது பெரும் சிக்கலை உருவாக்கியுள்ளதுடன் இது நாட்டிற்கு வரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையில் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளதாகவும் சுற்றுலாத்துறை அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். இதன்படி முதல் பதினைந்து நாட்களில் ஒரு நாளைக்கு சராசரி ஐயாயிரத்து ஐநூறு சுற்றுலா பயணிகள் வருகை தந்த நிலையில் ஏப்ரல் பதினாறு முதல் இருபத்தி எட்டாம் தேதிக்கான காலப்பகுதியில் சுற்றுலா பயணிகளின் வருகை சாரதியை விடவும் மூவாயிரத்து இருநூறாக குறைவடைந்துள்ளது. எனவே இது எதிர்பார்த்ததை விடவும் இருபத்தி ஐயாயிரம் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையில் குறைவை ஏற்படுத்தியுள்ளது. இப்பிரச்சினைகளை முடிவுக்கு கொண்டுவர புதிய விசா முறைமையில் உள்ள தொழில்நுட்ப சிக்கல்கள் விரைவில் நிவர்த்தி செய்யப்படும். அதேவேளை சேவை கட்டணத்தில் மாற்றம் எதுவும் ஏற்படாது. புதிய விசா முறைமையை இயக்குபவருக்கு சேவை கட்டணமாக பதினெட்டு தசம் ஐந்து அமெரிக்க டாலர்களுக்கு மேல் கட்டணம் அறவிடும் நாடுகள் காணப்படுகின்றன. இருந்தபோதிலும் அவர்கள் இலங்கைக்கு குறைந்தபட்ச தொகையினை மாத்திரமே கட்டணமாக வசூலிப்பதாகவும் இதனை மாற்ற முடியாது எனவும் சுற்றுலாத்துறை அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார்.
யாழில் உள்ள கச்சேரிக்கு அருகாமையில் செல்லும் புருடி வீதியில் நள்ளிரவு வேளையில் வீடு புகுந்து தொடர்ச்சியாக கொள்ளையடிக்கும் சம்பவங்கள் இடம்பெற்று வருகின்றன. இச்சம்பவம் தொடர்பில் போலீசாருக்கு முறைப்பாடு அளித்தும் போலீசார் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என அப்பகுதி மக்கள் விசனம் தெரிவிக்கின்றனர். மூன்று மாதங்களுக்குள் ஒரே வீட்டில் இரண்டு தடவைகளுக்கு மேல் நள்ளிரவு கொள்ளை இடம்பெற்றுள்ளதாக அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். சிசிடிவி கேமராக்கள் பொருத்தினாலும் குறித்த கேமராக்களின் வயர்களை அறுத்து தொடர்பை துண்டித்ததன் பின்னர் கொள்ளையர்கள் வீடுகளுக்குள் நுழைகின்றனர். குறித்த வீடுகளில் இதுவரையில் லட்சக்கணக்கான பெறுமதியான நகைகள், பணம் மற்றும் பொருட்கள் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளன. குறித்த கொள்ளையர்களின் தொடர் செயற்பாட்டை பார்க்கும் போது ஒரு சில போலீசாருக்கும் கொள்ளையர்களுக்கும் தொடர்பு பேணப்படுகின்றதாக சந்தேகம் தோன்றுவதாக அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர்.
புங்குடுதீவில் மனித எலும்புக்கூட்டு எச்சங்கள் மீட்கப்பட்ட பகுதியில் நாளைய தினம் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட உள்ளன. புங்குடுதீவு பத்தாம் வட்டாரத்தில் வைத்தியசாலையை அண்மித்த பகுதியில் உள்ள ஆலயம் ஒன்றின் புனரமைப்பு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வரும் வேளையில் குறித்த மனித எலும்புக்கூட்டு எச்சங்கள் மீட்கப்பட்டிருந்தன. ஆலய சூழலில் கிடங்கொன்றினை வெட்டிய போது மனித எலும்புக்கூட்டு எச்சங்கள் வெளிவந்தன. அதனை அடுத்து கிடங்கு வெட்டும் பணிகள் இடைநிறுத்தி அது தொடர்பில் ஊர்காவல்துறை போலீஸ் நிலையத்துக்கு அறிவிக்கப்பட்டதை அடுத்து சம்பவ இடத்துக்கு விரைந்த போலீசார் அவ்விடத்தினை தமது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தனர். இதனைத் தொடர்ந்து அவ்விடத்தில் அகழ்வு பணிகளை முன்னெடுக்க ஊர்காவல்துறை நீதவான் நீதிமன்றத்தில் அனுமதி கோரி விண்ணப்பம் செய்தனர். அதன் அடிப்படையில் நாளைய தினம் வியாழக்கிழமை அவ்விடத்தில் ஊர்காவல்துறை நீதிமன்ற நீதவான் முன்னிலையில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு மற்றும் கிழக்கு பிராந்தியங்கள் சுய நிர்ணய உரிமை பெற்ற அனுமதிக்க மாட்டோம் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவும் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்கவும் சிங்கள மக்களிடம் பகிரங்கமாக உறுதியளிக்க வேண்டும் என்று இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரத்ன இன்று வலியுறுத்தியுள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கும் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்கும் இடையில் ஒரு விவாதத்தை ஏற்பாடு செய்வதற்கு அப்பால் இது முக்கியமானது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அவர், நாட்டின் இறையாண்மையை மீறுவதற்கு சில அரசியல் கட்சிகள் முயற்சிப்பதாகவும் ஆனால் அதனை நாட்டுக்கு வெளிப்படுத்தாதது தொடர்பில் ஜனாதிபதியுடன் தமது சங்கத்துக்கு முரண்பாடு காணப்படுகின்றது. அரசாங்கமும் அமைச்சர்களும் செல்லும் வழி சரியான வழி அல்ல. நாட்டின் பொது போக்குவரத்து துறையின் வளர்ச்சிக்காக கடந்த ஒன்றரை வருட கால பகுதியில் அமைச்சர் ஒருவரால் எந்த முடிவும் எடுக்கப்படவில்லை. ஜனாதிபதியும் போக்குவரத்து துறையின் வளர்ச்சியில் தலையிடவில்லை. காலி மாவட்டம் உரகஸ்மன் கந்திய ரந்தோட்டுவையில பகுதியில் உள்ள வீடொன்றில் நபர் ஒருவர் கத்தியால் தாக்கப்பட்டு உயிரிழந்த சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இச்சம்பவம் நேற்று அதிகாலை இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவத்தில் உயிரிழந்தவர் ரந்தோட்டுவில பிரதேசத்தைச் சேர்ந்த முப்பத்தி ஐந்து வயதுடைய நபர் ஒருவர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர் திருமணமான இருபத்தி நான்கு வயதுடைய பெண்ணொருவருடன் தகாத உறவில் ஈடுபட்டிருந்த நிலையில் சம்பவத்தினத்தன்று பெண்ணை சந்திப்பதற்காக அவரது வீட்டுக்கு சென்றுள்ளார். இதன்போது வீட்டுக்கு சென்ற பெண்ணின் கணவர் தனது மனைவியுடன் தகாத உறவில் ஈடுபட்டிருந்த நபரின் தலையில் கத்தியால் பலமாக தாக்கியுள்ளார். காயமடைந்தவர் உரகஸ்மன் ஹந்திய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதனை அடுத்து சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் உரகஸ்மன் ஹந்திய போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
கனடாவின் பவுமான்வெல் பகுதியில் சந்தேக நபர் ஒருவர் தப்பிச் சென்ற போது இடம்பெற்ற விபத்தில் நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். இச்சம்பவத்தில் வயது முதிர்ந்த தம்பதியினரும் பேரப்பிள்ளையும் விபத்தினை மேற்கொண்ட சந்தேக நபர் ஆகியோர் உயிரிழந்துள்ளனர். மதுபான சாலையொன்றில் கொள்ளையிட்டு தப்பிச் சென்ற சந்தேக நபரை போலீசார் துரத்திச் சென்றனர். இதனை அடுத்து குறித்த சந்தேக நபர் அதிவேக நெடுஞ்சாலையின் பிழையான திசையில் வாகனத்தை செலுத்தியுள்ளார். இதன்போது எதிரில் வந்த வாகனங்களுடன் சந்தேக நபரின் வாகனமும் மோதுண்டு விபத்து சம்பவித்துள்ளது. விபத்தில் மற்றுமொரு நபர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
இந்தோனேஷியாவின் வடக்கு சுலவோசி மாகாணத்தில் உள்ள குயாங் தீவில் எரிமலை மீண்டும் வெடித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நிலைமையை அடுத்து குறித்த பகுதிகளில் சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. எரிமலை வெடிப்பு குறித்து தொடர்ந்தும் கண்காணிக்கப்பட்டு வருவதாகவும் அந்நாட்டு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதன் காரணமாக குறித்த பகுதியில் உள்ள பன்னிரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் அப்பகுதியிலிருந்து வெளியேற்றப்பட்டு பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். எரிமலையைச் சுற்றி நான்கு கிலோமீட்டர் தொலைவுக்கு எந்தவித பணிகளும் மேற்கொள்ளப்படாது எனவும் எரிமலை வெடித்தமையினால் அருகில் உள்ள சர்வதேச விமான நிலையத்தை மூடுவதற்கும் அதிகாரிகள் உத்தரவிட்டுள்ளனர். இதேவேளை இந்தோனேஷியாவின் ருயாங் தீவில் கடந்த பதினாறாம் தேதியும் எரிமலை ஒன்று வெடித்தமை குறிப்பிடத்தக்கது.
ஐபிஎல் தொடரானது இறுதிக்கட்டத்தை நோக்கி முன்னேறி வரும் நிலையில் இன்று சென்னை அணி மற்றும் பஞ்சாப் கிங்ஸ் அணிகளுக்கு இடையிலான போட்டி நடைபெறவுள்ளது. சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள எம் ஏ சிதம்பரம் ஸ்டேடியத்தில் இந்திய நேரப்படி இரவு ஏழு முப்பது மணிக்கு போட்டி ஆரம்பமாக உள்ளது. ஐபிஎல் கிரிக்கெட் தொடரில் பதினேழாவது சீசன் நடைபெற்று வருகின்றது. பத்து அணிகள் கலந்து கொண்டுள்ள இந்த சீசனில் இந்த தொடரில் இதுவரை நடந்துள்ள லீக் ஆட்டங்களின் முடிவில் Rajasthan Royals, Kolkata Knight Riders, Lucknow Super Giants, Chennai Super Kings அணிகள் புள்ளி பட்டியலில் முதல் நான்கு இடங்களில் உள்ளன. இந்நிலையில் இந்த தொடரில் இடம்பெறும் நாற்பத்தி ஒன்பதாவது லீக் ஆட்டத்தில் சென்னை சூப்பர் கிங்ஸ், பஞ்சாப் கிங்ஸ் அணிகள் மோத உள்ளன. ஐந்து முறை சாம்பியனான சென்னை அணி இந்த சீசனில் நிலையற்ற ஆட்டத்தை வெளிப்படுத்தி வருகின்றது. அந்த அணி ஒன்பது போட்டிகளில் விளையாடி ஐந்து வெற்றி நான்கு தோல்வியுடன் பத்து புள்ளிகள் பெற்று புள்ளி பட்டியலில் நான்காவது இடத்தில் உள்ளது. பஞ்சாப் அணியானது இதுவரை ஒன்பது போட்டிகளில் விளையாடி மூன்று வெற்றி ஆறு தோல்வியுடன் ஆறு புள்ளிகளை பெற்றுள்ளது. இனிவரும் ஒவ்வொரு போட்டிகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அணிக்கும் முக்கியமானது என்பது குறிப்பிடத்தக்கது.